அன்பார்ந்த மை வீத்திரி குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே நான் பல முறை வீடியோ பேசும்போது குடும்ப உறவுகளே நண்பர்களேன்னு சொல்லும்போது போது இன்னைக்கு பொது வழியில என்னெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா ஒரு பிசினஸ் பண்றீங்க ஒரு ஓனர் ஒரு மெம்பர் அவ்வளோதான் ரிலேஷன்ஷிப் இது போல எங்க குடும்பம் வந்துச்சு நட்பு வந்து சொல்லி பலவிதமான கேள்விகளை எங்கிட்டையும் கேட்டாங்க உங்ககிட்டயும் கேட்டிருப்பாங்க ஆனா இந்த ஒரு கொடுமையான காலகட்டத்தில் மூன்று மாதங்கள் நான் சிறையில் இருக்கும் பொழுது தான் குடும்பத்தோடு சிறைக்கு போனால் எந்த அளவுக்கு வேதனை போடுவாங்களோ அதுக்கான எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களோ அது எந்த அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்களோ அதை விட கூடுதலாக இன்னைக்கு எல்லா உறுப்பினர்களும் மேக்சிமம் எனக்கு உறுப்பினர்கள் நமக்காக இன்னைக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க நான் சிறையில் இருக்கும்போது நம்முடைய டீம் மூலியமா எனக்கு தகவல் வரும் மர மாதிரி பாத யாத்திரை போகிறாங்க பால்காவில் எடுக்கிறாங்க கோயில் அன்னதானம் போடுறாங்க சர்ச்சில் வந்து பிரார்த்தனை வச்சுருக்காங்க மசூதியில் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை போக சொல்லிட்டு பல்வேறு விதமான செய்திகளை எனக்கு அப்பப்போ சொல்லும்போது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக அந்த மூன்று மாதத்தை கிடக்கிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அந்த செய்திகள் இருந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி நிறுவனத்தின் மேல் நம்பிக்கை வச்சு ஏ மேலே அன்பு வச்சு இன்றைக்கி என்னுடைய விடுதலைக்காக இன்றைக்கி முழு நம்பிக்கையோட ஒரு மிகப்பெரிய பொறுமையோட மிகப்பெரிய ஆர்வத்தோட ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு எல்லா விதத்துலயும் இரு அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என் கோடான நன்றிகளை உங்கள் பாதம் திரும்பி தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக தொண்ணூத்தி ஒரு நான் இரவுகள் நான் போது கூட பேச முடியல அதோட லாஜிக் இருக்கு ஆனா வெளியே வந்து மூணு நாள் நான் கூட பேசல என்ன லாஜிக் இருக்கு இந்த மூன்று நாள் வெளிவந்ததுக்கு அப்புறம் பேச முடியாம இருந்த சூழல் வந்து மிகப்பெரிய வேதனையை எனக்கு கொடுத்தது எப்படி நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களோ விட பெரிய ஆர்வமா உங்களோட பேசணவர்கள் என்ன எனக்கு இருந்தது பட் இன்னைக்கு நமக்கு ஹைகோர்ட்டு பல்வேறு விடுதலை கொடுத்து தான் என்னை விடுதலை பண்ணியிருக்காங்க அதில் மிக முக்கியமான விஷயம் நான் அனாவசியமாக எதையும் வெளியே பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் அதில் வந்து ஒரு இம்பார்டன் கண்டிஷனா இருக்குது குறைஞ்சபட்சம் ஒரு நன்றியாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை ஒரு கேப் எடுத்து ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு கூட பேசுறாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் உங்க நான் பேசுறேன் ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த கொடுமையான காலகட்டத்தில் நம்பிக்கையோடு பொறுமையோடு இன்னைக்கு நிறுவனத்துக்காக குரல் கொடுத்த நிறுவனத்தை நல்லா இருக்கும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணேன் நான் வெளியுறவுன்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலித்து பல்வேறு விதமான கோயிலில் சென்று எனக்காக வேண்டிக் கொண்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் உங்கள் புட்பாதம் தொட்டு மீண்டும் நன்றி சொல்கிறேன் கடைசியாக சொல்கிறீங்கன்னா என்னவா இருந்தாலும் நான் ஒரு லட்சியத்துக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் நான் என்ன நினைச்சிட்டு போகிறனோ அந்த இலக்கை அடையும் வரைக்கும் நான் ஓய மாட்டேன் எத்தனை தடைகள் வந்தாலும் என்னுடைய வேகத்தை வேணால் ஸ்லோ பண்ணலாம் காலத்தை வேணால் அதிகப்படுத்தலாம் அந்த இலக்கை அடையும் அந்த முயற்சியை யாராலையும் தடுக்க முடியாது நல்லவர்கள் லட்சியம் வெல்வது லட்சியம் நன்றி வணக்கம்